இந்த வீடியோவில் நம்ம இரு மாறிகளாலான நேரிய சமன்பாடுகளின் ஒருங்கமைவு மற்றும் ஒருங்கமைவற்ற தன்மை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த படத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு இடத்துல வெட்டுதா, இந்த இதுக்கு வந்து ஒரு தீர்வு மட்டும் இருக்கும். அடுத்து இதை பாருங்க, ரெண்டுமே தனித்தனியாக இருக்குது. இதை வந்து இணைக்கோடுகள்னு சொல்லுவோம். எங்கேயுமே வெட்டலை, அப்போ இதுக்கு வந்து தீர்வு இல்லை. அடுத்து மூணாவது படம் பாருங்க, ஒரு கோடுக்கு மேலே இன்னொரு கோடு இருக்குது. இந்த மாதிரி இருந்ததுன்னா இதுக்கு வந்து எண்ணற்ற தீர்வுகள் உண்டு. இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம சம்முக்குள்ளே வருவோம். A one x plus B one y plus C one equal to zero. இது வந்து ஒரு சமன்பாடு. இன்னொன்று வந்து A two x plus B two y plus C two equal to zero. இப்போ இந்த ரெண்டு சமன்பாடு இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு இது பாருங்கள், A one by A two not equal to two B one by B two. இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு தீர்வு மட்டும் இருக்கும். அடுத்து பாருங்க, A one by A two equal to B one by B two equal to C one by C two. இந்த மாதிரி இருந்ததுன்னா இதுக்கு வந்து எண்ணற்ற தீர்வு இருக்கும். அடுத்து A one by A two equal to B one by B two not equal to C one by C two. இந்த மாதிரி இருந்ததுன்னா இதுக்கு வந்து தீர்வு இல்லை. இப்போது தீர்வு இல்லை. சப்போஸ் இணைக்கோடுகள்னு சொல்லி இப்போ ரெண்டு சமன்பாடு கொடுத்து இணைக்கோடுகள்னு சொல்லி ஏதாவது ஒரு மதிப்பு கேட்டாங்க அப்படின்னா நம்ம இந்த ஃபார்முலா ஃபார்முலாவில் போட்டு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சம்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது பாருங்கள், ரெண்டு எக்ஸ் மைனஸ் நாலு ஒய் ஈக்குவல் டு ஏழு, எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டு. இது வந்து ஒருங்கமை உடையதா அப்படி இல்லை அப்படின்னா ஒருங்கமைவற்றதான்னு பார்க்கணும். அடுத்து எத்தனை தீர்வு இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, இதை இப்படியே எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி ரெண்டு எக்ஸ் மைனஸ் நாலு ஒய் மைனஸ் ஏழு equal to zero, x minus மூணு ஒய் இந்த மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டுக்கு இங்கிட்டு வரும்போது ப்ளஸ் ரெண்டுன்னு மாறும். இந்த மாதிரியும் எடுத்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். ஆனால் ஒரு நம்பர், அதாவது மாறிலி உறுப்பு வந்து ஈக்குவல் டு அங்கிட்டு இருந்ததுன்னா ரெண்டாவது சமன்பாட்டிலையும் அதே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போது நமக்கு ஃபார்முலா தெரியும், A one by A two not equal to B one by B two. இந்த மாதிரி இருந்ததுன்னா இதுக்கு ஒரே ஒரு தீர்வு மட்டும்தான் இருக்கும். இதை வந்து ஒருங்கமை உடையதுன்னு சொல்கிறோம். அடுத்து A one by A two equal to B one by B two equal to C one by C two இப்படி இருந்ததுன்னா எண்ணற்ற தீர்வு உண்டு. இதுவும் ஒருங்கமை உடையது. அடுத்து A one by A two equal to B one by B two not equal to C one by C two இப்படி இருந்ததுன்னா இதுக்கு வந்து தீர்வு இல்லை, ஒருங்கமைவற்றது. ஃபஸ்ட்டு இது பாருங்க, ஏ ஒன் பை ஏ டூன்னு எழுதுவோம். இது வந்து ஏ ஒன் ரெண்டு பை ஏ டூனா இங்கே ஒன்றும் இல்லாட்டி ஒன்று இருக்கதா அர்த்தம், ஒன்று. அடுத்து பாருங்கள், பி ஒன் பை பி டூனா மைனஸ் நாலு பை மைனஸ் மூணு, இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும். இப்போது இது not equal to, ஏன்னா ரெண்டுமே சமம் கிடையாது. ஃபஸ்ட்டு இதில் பார்த்துடலாம், A one by A two not equal to B one by B two இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நமக்கு ஏற்கனவே பார்த்துருக்கோம் ஒரு தீர்வு மட்டும். இதே மாதிரி ஒரு தீர்வு மட்டும் இருந்ததுன்னா இதை வரைபடம் மூலியமாக என்ன சொல்லுவோம்னா வெட்டும் கோடுகள், வெட்டும் கோடுகள். அடுத்து ரெண்டாவது பாருங்க, நாலு x plus y equal to மூணு, எட்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு ஆறு. இப்போ ஏ ஒன் பை ஏ டூனா நாலு பை எட்டுன்னு எழுதுவோம். அடுத்து பி ஒன் பை பி டூனா ஒன்று பை ரெண்டு. இப்போ இதை அடித்தோம்னா ஒரு நான்கு நான்கு இரு நான்கு எட்டு, இது ரெண்டும் ஈக்குவல் டுன்னு வந்துடும். அடுத்து C one by C two பார்க்கணும். இது மூணு பை ஆறுனா இதுவும் அடிக்கலாம், ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு. அப்போது ஒன்று பை ரெண்டு ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு. அப்போது இது எல்லாமே சமமாக இருக்குது. அப்போ என்னது வரும்? எண்ணற்ற தீர்வுகள். எண்ணற்ற தீர்வுகள் வரைபடம் மூலியமாக கனெக்ட் பண்ணும்போது ஒன்றன் மீது ஒன்று தானே இருக்குது. அப்போ இதை வந்து ஒன்றிணைந்த கோடுகள்னு சொல்லுவோம். அடுத்து மூணாவது சம் பாருங்க, நாலு எக்ஸ் ப்ளஸ் ஏழு ஈக்குவல் டு ரெண்டு ஒய், அடுத்து ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒம்பது ஈக்குவல் டு ஒய். இப்போ A A one by A two நாலு பை ரெண்டுன்னு எழுதுவோம். அடுத்து B one by B two, while என்ன இருக்குது? ரெண்டு பை ஒன்று. இப்போ இரண்டா நாலு, ஓ ரெண்டா ரெண்டு, இங்கே ரெண்டு பை ஒன்று ஈக்குவல் டு ரெண்டு பை ஒன்று. அடுத்து இது ரெண்டும் ஈக்குவல்ட்டாக இருக்குது. அடுத்து C one by C two பார்க்கணும், ஏழு பை ஒம்பது. இது வந்து சமம் கிடையாது, இப்போ not equal to. அதாவது A one by A two equal to B one by B two not equal to C one by C two. இந்த ஃபார்மெட்டில் இருக்குது. அப்போது இதுக்கு தீர்வு இல்லை. அப்போது இது வந்து ஒருங்கமைவற்றது. வரைபடம் மூலியமாக கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா அதை என்ன சொல்லுவோம்? இணைக்கோடுகள்னு சொல்லுவோம். இப்போது இதில் வந்து இந்த மூணு படத்தை பார்த்துக்கிட்டு இந்த ஃபார்முலாவை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது தெரிஞ்சாதான் நமக்கு சம் வந்து செய்ய முடியும். அடுத்து பாருங்க, எடுத்துக்காட்டு மூணு புள்ளி அஞ்சு அஞ்சு. K X plus two Y equal to மூணு, two X minus three Y equal to ஒன்று என்ற சமன்பாடுகளின் தொகுப்பிற்கு ஒரே ஒரு தீர்வு மட்டும் உண்டு எனில் கேயின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரே ஒரு தீர்வுனா நமக்கு என்ன தெரியும் formula? A one by A two not equal to B one by B two. ஒரே ஒரு தீர்வுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இந்த ஃபார்முலாவில் போடணும். K X plus two Y equal to மூணு, two X minus three Y equal to ஒன்று. ஏ ஒன் பை ஏ டூனா எக்ஸுக்கு முன்னாடி உள்ளது வந்து ஏ ஒன் ஃபஸ்ட்டு சமன்பாட்டில். இப்போ கே பை ஏ டூனா ரெண்டாவது சமன்பாட்டில் எக்ஸுக்கு முன்னாடி உள்ளது ரெண்டு, not equal to B one ரெண்டு பை மைனஸ் மூணு. இப்போ பாருங்கள், குறுக்கு பெருக்கல் பெருக்கணும்னா மைனஸ் மூணு கே not equal to இரண்டா நாலு. இப்போ கேயோட மதிப்பு கே not equal to நாலு பை மூணு, மைனஸ் சிம்பிள் இருக்குது, அதை மேலே போட்டுருவோம். அடுத்த சம் பாருங்க, மூணு பை அஞ்சு, மூணு புள்ளி அஞ்சு ஆறு. ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் ஈக்குவல் டு ஏழு, அடுத்து கே ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு கே ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ஒய் ஈக்குவல் டு மூணு இன்ட்டு ரெண்டு கே மைனஸ் ஒன்று என்ற சமன்பாடுகளின் தொகுப்பிற்கு எண்ணற்ற தீர்வுகள். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா எண்ணற்ற தீர்வுகள் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கேயோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. எண்ணற்ற தீர்வுகள்னா நமக்கு ஃபார்முலா தெரியும்ல. எண்ணற்ற தீர்வுகள்னா A one by A two equal to B one by B two equal to C one by C two. A ஒன்னா என்னது? ரெண்டு பை ஏ டூங்கிறது கே ப்ளஸ் ரெண்டு equal to B one by B two minus மூணு பை மைனஸ் ப்ராக்கெட்குள்ளே ரெண்டு கே ப்ளஸ் ஒன்று equal to C one by C two ஏழு பை மூணு இன்ட்டு ரெண்டு கே மைனஸ் ஒன்று. இப்போ ஏதாவது ஒரு ரெண்டு இதை எடுத்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு இதை எடுப்போம். இப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த மைனஸை வச்சு உள்ளே பெருக்கணும்னா மைனஸ் ரெண்டு கே மைனஸ் ஒன்றுன்னு வரும். இப்போ ரெண்டை வச்சு இதை பெருக்கணும்னா மைனஸ் நாலு கே மைனஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு மைனஸ் மூணை வச்சு இதை பெருக்கணும்னா மைனஸ் மூணு கே மைனஸ் மூணு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ஆறு. அடுத்து பாருங்கள், கே எல்லாம் ஒரு சைடு நம்பர் எல்லாம் ஒரு சைடு கொண்டு வந்துடுவோம். மைனஸ் நாலு கே இந்த மைனஸ் மூணு கே ஈக்குவல் டுக்கு இங்கிட்டு வரும்போது ப்ளஸ் மூணு கேன்னு மாறும். ஈக்குவல் டு இந்த மைனஸ் ஆறு, இந்த மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டுக்கு அங்கிட்டு போகும்போது ப்ளஸ் ரெண்டாக மாறும். இப்போ minus k equal to minus நாலு. இந்த சைடு இந்த சைடு மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். அப்போ கே ஈக்குவல் டு நாலு. அடுத்து இந்த ரெண்டு எடுத்து செக் பண்ணிடலாம். மைனஸ் மூணை வச்சு இந்த இதை பெருக்கணும். இப்போ மூணு ப்ராக்கெட்டுக்குள்ளே ரெண்டு கே மைனஸ் ஒன்று இருக்கா, இதை பெருக்கணும்னா நமக்கு ஆறு கே மைனஸ் மூணுன்னு வரும். இப்போ மைனஸ் மூணை வச்சு ஆறு கே மைனஸ் மூணு பெருக்கணும். அடுத்து ஏழு இன்ட்டு இந்த மைனஸ் ரெண்டு கே மைனஸ் ஒன்றை பெருக்கணும். மைனஸ் ரெண்டு கே மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு இன்ட்டு ஆறு கே மைனஸ் பதினெட்டு கே மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் மூணு ப்ளஸ் ஒம்பது, மூணு ஒம்பது ஈக்குவல் டு மைனஸ் பதினாலு கே மைனஸ் ஏழு. அடுத்து கே எல்லாம் ஒரு சைடு கொண்டு வந்தோம்னா மைனஸ் பதினெட்டு கே, இங்கே மைனஸ் பதினாலு கே இங்கே வரும்போது ப்ளஸ் பதினாலு கே ஈக்குவல் டு இந்த மைனஸ் ஏழு, இந்த ப்ளஸ் ஒம்பது ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது மைனஸ் ஒம்போதாக மாறும். இப்போது கழிச்சோம்னா மைனஸ் நாலு கே ஈக்குவல் டு மைனஸ் ஏழையும் மைனஸ் ஒம்போதையும் கூட்டுனா நமக்கு மைனஸ் பதினாறுன்னு கிடைக்கும். அடுத்து ரெண்டு சைடும் மைனஸ் கேன்சல் ஆயிரும். கே ஈக்குவல் டு பதினாறு பை நாலு. இந்த பெருக்கல்ல இருக்க நாலு ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது வகுத்தல்ல மாறும். இப்போ அடித்தோம்னா கேயோட மதிப்பு நாலுன்னு வரும்.
அடுத்த சம் பாருங்க. எடுத்துக்காட்டு மூணு புள்ளி அஞ்சு ஏழு. எட்டு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு ஒய் ஈக்குவல் டு ஒம்பது, கேஎக்ஸ் ப்ளஸ் பத்து ஒய் ஈக்குவல் டு பதினஞ்சு என்ற சமன்பாடுகளின் தொகுப்பிற்கு தீர்வுகள் இல்லை எனில் கேயின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. தீர்வு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போது இதுக்கு ஃபார்முலா என்னது? A one by A two equal to B one by B two not equal to C one by C two. இப்போ A one by A two எட்டு பை கே, அடுத்து equal to B one by B two அஞ்சு பை பத்து not equal to ஒம்பது பை பதினஞ்சு. நமக்கு கேவோட மதிப்பு தான் தேவை. அப்போ இதை மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதும். எட்டு பை கே ஈக்குவல் டு அஞ்சு பை பத்து. இப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்குவோமா? இப்போ அஞ்சு கே ஈக்குவல் டு எண்பதுன்னு வரும். இப்போ கேனா எண்பது பை அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு ஓரஞ்சு அஞ்சு மிச்சம் மூணு, ஆறஞ்சா முப்பது. இப்போ கேயோட மதிப்பு பதினாறு. இப்போ ரெண்டு சமன்பாடு கொடுத்துட்டு தீர்வு இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா, தீர்வு இல்லைன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா, எண்ணற்ற தீர்வுகள் இருக்குன்னா நமக்கு ஃபார்முலா என்னது? A one by A two equal to B one by B two equal to C one by C two. அப்போது இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது தெரிஞ்சாதான் இப்படி கே மதிப்பு கேட்டாங்கன்னா நம்மளால் செய்ய முடியும்.